என்ன செடின்னு பார்த்தீங்களா ஃபுல்லாக கல்லி கல்லி செடி இதில் வந்து இந்த கள்ளிப்பழத்தை பொறிச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுக்கலாம் இது என்ன பேரு இந்த இது புடி அசு இத புடி இத புடி கேட்டஸா இது பேர் இங்கிலீஷில் பைன்ஸா ஏதோ ஒரு பைன்ஸு முள்ளு குத்து ஆசு இது தொற்றாத முள்ளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கையெல்லாம் முள்ளேறுது ஆசு பார்த்துபிடி இன்னும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்தால் இன்னும் நிறைய பழுக்கும் ஏய் இரு பிச்சிராத انا வரேன் கிச்ச்பிட் கடிச்சிட்ட ஆல்ரெடி பைத்தி மாட்டுக்குடா वो अरुமையான பனை நானே வா ஒரு ரெண்டு நாள் கிஞ்ச வந்து சமையா இங்கே ஆ ஆக்கட்டு பழம் எப்படி இருக்குது ஆ